வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, மேங்கனீஸ், பொட்டாசியம் மற்றும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நடுத்தர அளவிலான நூற்றி பதினெட்டு கிராம் கொண்ட வாழைப்பழங்களில் கலோரிகள் போதுமான அளவுக்கு இருக்குது. கார்ப்ஸு, நார்ச்சத்து, கொழுப்புச்சத்து, புரதம், சர்க்கரை, vitamin C, vitamin B, potassium, manganese, அதே போல் மெக்னீசியம், இது எல்லாமே போதுமான அளவுக்கு நமக்கு கிடைக்குதுங்க. இந்த அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை பெற்று நமக்கு வாழைப்பழம் என்னென்ன மருத்துவ கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய உடலும் மனதும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நம்ம வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அன்றைய நாளில் நம்மளுடைய வேலைகளை நம்ம சிறப்பாக செய்து முடிக்கிறதுக்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். காரணம், வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ளே கொண்டு இருக்குங்க. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழங்களை சாப்பிடும்போது அந்த நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்போம். உடல் மட்டும் கிடையாது, நம்மளுடைய மனமும், குறிப்பாக அந்த மூளை வந்து எப்போதுமே விழிப்போடு இருக்கிற செய்ததில் வாழைப்பழம் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கும். இதனால் தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவங்களுடைய அந்த மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக தேர்வுகளை எழுதுவாங்க. கவனம் அதிகமாக வந்து அந்த படிப்பில் அவங்க வந்து செலுத்துவாங்க. ஏன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து இருக்குது. இது நம்முடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை நமக்கு வந்து பாய்ச்சும். இதனால் மூளை நரம்புகளையும் வெகுவாக தூண்டி மூளை நரம்புகளில் இறுக்கங்கள் ஏற்படாமல் ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி மூளை செல்களை புதுப்பிக்க வைக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய செல்களும் புதுப்பிக்கப்படும், மூளை செல்களும் புதுப்பிக்கப்படும், சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அதனால தான் நம்ம சுறுசுறுப்பாக சோர்வே இல்லாமல் நம்மளுடைய அந்த வேலையை அன்றாடம் நம்ம செஞ்சு முடிப்போம். அதுக்கு வாழைப்பழம் நமக்கு துணை புரியும். மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பல பேருக்கு வந்து ப ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. பல பேரும் அதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் நீங்கி போயிடும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் உங்களுக்கு வந்து தடுத்துரும். ஸோ இந்த மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த கோளாறுகள்லாம் ஏற்படுவதற்கு முதல் காரணம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்வது, அப்புறம் மாவுச்சத்து அதெல்லாமே இருக்கிறது, அப்புறம் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதால உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த கோளாறுகள்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி உணவுகளிலிருந்து கொஞ்சம் விலக்கு அளித்து கொண்டு நார் சத்து வளமான அளவில் இருந்திருக்கக்கூடிய இந்த வாழைப்பழம் போன்ற உணவுகளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தீவிரமான மலச்சிக்கலை, மலக்குடல்களில் மலம் இறுகி போயிருப்பதை வெளி அவங்களுக்கு வந்து சரி பண்ணிட்டு மலக்குடல்களிலிருந்து மலத்தை வந்து எளிமையாக நீங்கள் வெளியேற்றிக்கலாம். மலச்சிக்கல் உங்களுக்கு குணமும் படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். அதுக்கு நீங்கள் வாழைப்பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு ஒருவேளை போதை தலைக்கேறி நீங்கள் அவதிப்பட்டீங்கன்னா அந்த போதை இறங்கு வைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கலாம். இன்று பலருக்கும் அந்த மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குன்றது நமக்கே தெரியும். ஸோ அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி ரொம்ப அவதிப்படுவாங்க. இப்போ போதையை வந்து தெளிவடைய வைக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக கெட்டி தயிர் மற்றும் கொஞ்சமாக தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி போதை தலைக்கேறிய நபர்களுக்கு எப்படியாவது கொடுத்துடணுங்க. அந்த மாதிரி கொடுத்து அவங்க அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சீக்கிரத்தில் அவங்களுடைய போதை தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் உங்களுக்கு நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா வாழைப்பழம் வந்து நமக்கு சுறுசுறுப்பு தரணும் முன்னாடியே படிச்சோம் இல்லையா? ஸோ அதனால தான் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம பார்த்தோம். ஸோ சுறுப்பு சர சுறுசுறுப்பு தர்றதுக்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த பொட்டாசியம், அதே போல் மேங்கனீஸ், மெக்னீசியம் இதெல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய நரம்புகளை மறுபடியும் தூண்டி செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பிக்க வச்சு அந்த போதைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இறக்கி நம்மளை வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகளை மறுபடியும் சுறுசுறுப்பாக செயல்பட வச்சிடும். அப்போ தான் நம்ம அந்த போதை வந்து அதுக்காக தான் நமக்கு இறங்க ஆரம்பிக்குது. அதுக்காக எல்லா டைமுமே இது மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்றதுல ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி போதை வந்து இறங்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பழத்தை கெட்டி தயிர் அப்புறம் தேன் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். எல்லா நேரங்களையும் பண்ண வேணாம். கூடுமான வரைக்குமே நீங்கள் அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டு விடுவது நல்லது. ஏன்னா மது வந்து அப்படின்றது போதை அப்படின்றது நமக்குமே கேடு விளைவிக்கும், நம்மை சார்ந்தவர்களுக்கும் கேடு விளைவிக்கும். இதை தெரிஞ்சுக்கோங்க. அல்சர் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல அல்சர் அப்படின்னா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான புண். ஸோ இந்த அல்சர் வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா பெரும்பாலும் காலை உணவை யாரெல்லாம் சாப்பிடாம அப்படியே தள்ளி வச்சுட்டே ஸ்கிப் பண்ணிட்டே போகிறீங்களோ உங்களுக்கு வந்து இது வரும். அதாவது காலை உணவை தவிர்ப்பவர்களுக்கும் அதிக காரசாரமாக இருக்கக்கூடிய ஸ்பைசி ஃபுட்ஸ் அதெல்லாம் நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண் வந்து ஏற்படும். நீங்கள் இந்த அல்சர் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கூடுமான வரைக்கும் காலை உணவை எப்போதும் சாப்பிடணும். காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருக்கணும். இன்னும் குறிப்பாக பசி எடுக்கும்போது தொடர்ந்து நீங்கள் சாப்பிடணுங்க. ஸோ அப்போ தான் அந்த அல்சரெல்லாம் வராமல் நம்ம சரி பண்ண முடியும். இப்போ நீங்கள் இது கூடவே வந்து ஒரு வாழைப்பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அல்சர் புண்கள் கூடிய விரைவில் குணமாகும். அதாவது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழங்களை சேர்த்துக்கோங்க. உணவுகளோட சேர்த்து வாழைப்பழங்களை சாப்பிடுங்க. இதெல்லாமே கூடிய விரைவில் அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அல்சர் புண்களை சரி பண்ணிவிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடையுமே சரி செய்வதற்கு வாழைப்பழம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வாழைப்பழங்களில் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய உடல் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடல் உறுப்புகளுக்கு பாய்ச்சும். இதனால இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா பிபி ப்ராப்ளம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணாதான் இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படுவது தான் நம்ம பிபி, பிளட் ப்ரெஷர் அப்படின்னு ரத்த அழுத்தம் அப்படின்னு தமிழில் குறிப்பிடுவோம். அப்போ அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் போகும்போது தான் இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் கிடைக்கும். அப்போ தான் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற கடுமையான பக்க விளைவுகள் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ பிபியும் இதயம் தொடர்பான பிரச்சனையும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பிபி கண்ட்ரோலாக இருந்தால் இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால் இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் போதுமான அளவு கிடைக்கிறதால இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்களை தொடர்ந்து நம்முடைய உணவுகள் எடுத்துக்கலாம். பிபி ப்ராப்ளமும் இருக்காது, இதயம் தொடர்பான பிரச்சனையுமே இருக்காது. வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ நான் வயிற்றுப்போக்கு முதல்ல எப்படி ஏற்படுதுன்ற காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அது மாதிரி ஆகாமல் நம்ம தடுக்க முடியும். இப்போ வந்து நீங்கள் கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் சில நோய்கள் காரணமாகவும் சைடு எஃபெக்டாக சிலருக்கு வந்து அந்த அதீத வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனை வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால என்ன ஆகும்னா உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு உண்டாகும். ஒட்டுமொத்த பேலன்ஸும் அந்த நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த மலமாகவே வந்து வெளியேறிடும். அந்த நீர் சத்து கடுமையான நீர் இழப்பு நமக்கு ஏற்படும். ஒரு மாதிரி பேலன்ஸாகவே இருக்க மாட்டோம், நம்ம சோர்ந்து காணப்படுவோம். இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வாழைப்பழத்தை சாப்பிடணும். வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் கொஞ்சமாக நீங்கள் உப்பு சர்க்கரை கலந்த கரைசலை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. அதை வந்து நீங்கள் எடுத்து குடிச்சிங்கன்னா வயிற்றுப்போக்கால் உங்களுடைய உடல் இழந்த அத்தனை சத்துக்களையுமே நீங்கள் மீண்டும் மீட்டுக்கொள்ளலாம். வாழைப்பழம் அந்த சத்துக்களை உங்களுக்கு மீட்டு கொடுக்கும். நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த சர்க்கரையும் உப்பும் கரைந்த கரைசல் அதை நீங்கள் வாழைப்பழத்தோட எடுத்துக்கிட்டீங்கன்னா வயிற்றுப்போக்குமே உங்களுக்கு வந்து நின்று போயிடும். கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு, கண்கள் நலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய கண் பார்வையை நம்ம கூர்மையாக வைக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய காலங்களில் பலரும் வந்து இந்த ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்றதாலையும், வயசாகக்கூடிய முதுமை காரணத்தினாலையும், மரபு வழி ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலையும், அப்புறம் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால, அதுவும் இரவு நேரங்களில் இன்னும் ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறதால கண்கள் தொடர்பான பிரச்சனைகள்லாம் அவதிப்பட்டு இருக்காங்க. நம்ம வந்து கண் பார்வை கூர்மைப்படுத்தணும் அப்படின்னா கண்களுக்கு ஊட்டச்சத்து தரக்கூடிய உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ வாழைப்பழத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இது கண்களில் கண்புரை ஏற்படுவதை உங்களுக்கு முன்னாடியே தடுக்குங்க. மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றினோட நலத்தையுமே மேம்படுத்தும். இதனால் கண் பார்வை திறனை வந்து கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் நம்ம வாழைப்பழத்தை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கொண்டு தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு விழிப்படலம் சேதமடைவது, அதே போல் அந்த மாகுலர் டீஜெனரேஷன், மாலை கண் நோய் ஏற்படுவது, கண் புரை ஏற்படுவது என எதுவுமே இருக்காது. கூர்மையான கண் பார்வை நமக்கு வந்து கிடைக்கும். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களுடைய அந்த கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கெல்லாம் சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல், உணர்வு வந்து ஏற்படும். அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி டைமில் ஒரு வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வை வந்து கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால உங்களுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சுப் பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் வந்து நீக்கிவிடும். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணமும் போயிடும். புகைப்பிடித்ததால் இத்தனை காலங்களாக உங்களுடைய உடலில் அந்த நிக்கோட்டின் நச்சு பொருள் இருக்கும், அதையுமே வாழைப்பழம் வந்து வெளியேற்றிவிடும். ஸோ கூடுமான வரைக்கும் அந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க பாருங்க.
மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாம் இருக்கும்போது அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் நலம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலமும் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்குது. சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் வந்து ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான சூழ்நிலையுமே வந்து இருக்கும், மனநிலையும் இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது தான் மருத்துவ ஆய்வுகளில் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அதனால் இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடணும்னு நினைக்கிறீங்கன்னா வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த செரட்டோனின், டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் வந்து சுரக்க வச்சு மன அழுத்தத்திலிருந்து உங்களை விடுபட வைக்கிறதுக்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்குங்க. ஸோ இந்த நன்மைகளை நீங்கள் தொடர்ந்து பெறணும் அப்படின்னா நீங்கள் எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் வாழைப்பழத்தை எடுத்துக்கணும். வாழைப்பழம் எடுத்துக்கொள்வதற்கான சரியான நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வாழைப்பழங்கள் எடுத்துக்கணும். காலை உணவாக இருந்தாலும் சரி, மதிய உணவாக இருந்தாலும் சரி, இரவு உணவாக இருந்தாலும் சரி. குறிப்பாக இரவு உணவு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழங்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அது வந்து ஆரோக்கியம் தான். ஸோ வாழைப்பழங்களை உணவுகளை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடுங்க. எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, மலை வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் எதுவாக இருந்தாலும் சரிதான், தினமும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெற ஆரம்பிங்க. அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.